வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க கோயிலுக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மேலே பழிய போடணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சதி திட்டம் தீட்டாங்க. ஆனால் அந்த சதி திட்டம் எல்லாமே முறியடிக்கப்பட்டதுங்க. எப்படி எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு வேற லெவலில் ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டினாங்க. அதான் அது எதுவுமே அந்த பருப்புங்க வேகலைங்க. அப்படி என்ன சதி திட்டம் தீட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த நகை இருக்குல்ல, கோவிலுக்கு இவங்க செலுத்த வேண்டிய நகையை கொடுத்துற மாதிரி கொடுத்து அந்த நகையை நாங்களே பாதுகாப்பாக வச்சுக்கிறோம், காலையில் நாங்களே எட்டுன்னு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை வந்து மல்லி திருட்ட மாதிரி ஒரு ஃபேக்காக ஒரு விஷயத்த ரெடி பண்ணுறாங்க. இதை கண்டுபிடிச்ச நம்ம மல்லி சும்மா இருப்பாங்களா? வீடியோ ஆதாரத்தோட எடுத்துடுறாங்க. சரி என்னதான் நடக்குது, எது வரையும் இவங்க எந்த எல்லை வரையும் போக போகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருந்தாங்க. உடனே போலீஸ் எல்லாம் வந்துடுறாங்க. மல்லி நீ தான் திருடி இருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கு முறையாக கொடுத்துருன்னு சொல்லிட்டு மல்லி மேலே எவ்வளோ பேசுறாங்க. மல்லி தான் நான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் வரவங்க அப்பா அசிங்கப்பட்டு நிற்கிறது யாருன்னு சொல்லிட்டு தெரியும்னு மல்லி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ராஜேஸ்வரி இருந்துன்னு ஒரு பக்கம் சரி ஓகே நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தில்லாவும் கொழுப்பாகவும் சொல்லி விட்டுறாங்க. இதனால போலீஸ் எல்லாம் ஒரு பக்கம் வந்துடுறாங்க. வந்துட்டு மல்லி அரெஸ்ட் பண்ண போறாங்க. அந்த சமயத்துல நம்ம விஜய் மூச்சு கிட்ட விடலைங்க. தான் அக்கா சொன்னதே வேத வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருந்தாரு. இவன்லாம் மனுஷனாயா, இவனுக்கெல்லாம் இவனுக்காக தானே மல்லி இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து நின்று இருக்காங்க. இவர் வாழ்க்கையில் வராம தான் நம்ம மல்லி எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இதெல்லாம் இவனுக்கு தெரியாது. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறான் பாத்தியா. இந்த நேரத்துல தாங்க விஜய் பார்க்கும்போது எனக்கே செவில் மேலே நாள் வைக்கணும் போல இருக்குது. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அந்த வீடியோ அதை காட்டிடுறாங்க. இதை பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அதை காட்டுறாங்க. அந்த மேடம் எல்லாம் பார்த்துட்டு உடனே என் ராஜேஸ்வரி கழுத்து மேலே வச்சு, ஏண்டி நீ திருட்டு பழியே நீ பண்ணிட்டு அவன் மேலே பழி போடுற, இந்த மாதிரி போர்ஜரி கேஸ் போட்டதுக்கே உன்னை ஜெயிலில் பிடிச்சி களி தண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போய் விடுறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல அள்ளு விட்டு போய் நின்று இருக்காங்க. என்னடா இது இப்படி மாட்டினோம்லே, கடவுளே நமக்கு வந்து சோதனையாயுது, நமக்கு வந்து வேதனையாதுன்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. ராஜேஸ்வரி கையை பிடிச்சி தர்தா தார்னு இழுத்துன்னு போறாங்க. இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது, மாட்டிக்கினார் அவர், அவர் சோழியை முடிக்க போறதுதான் இவர் அப்படின்னு மாத்தி மாத்தி ஒரு பக்கம் போட்டி போட்டு போயின்னு இருக்கு. ரஞ்சித் வந்து என்ன சொல்றது ஏது சொல்றது தெரியாம ராஜம்மா ராஜம்மான்னு சொல்லிட்டு கையை தூக்கி நின்னுக்கிறாங்க தவிர வேற ஒண்ணுமே சொல்லைங்க. முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் ஆயிரம் நஷ்டம் வருங்க. ஆனா இந்த மாதிரி போர்ஜர் வேலை செய்யக்கூடாது. நம்ம எப்படியாவது ஒருத்தரை அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு நினைக்கிறோமா, ஆனா அந்த அசிங்கப்படுத்துறதுக்கு நம்ம என்ன அளவுக்கு கேவலமான வேலை செய்யறோமோ அந்த கேவலமான வேலை தான் நமக்கு ரிட்டர்ன் வரும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடக்குதுங்க. நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி ரிட்டர்ன்ல வருது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாம கண்ட்ரோலா இருந்தா நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு அப்பா கிட்ட சொல்லிடுறாங்க, இதை பாருங்கப்பா அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நான் எத்தனை டைம் சொன்னேன் அம்மா இதை பண்ணிக்க மாட்டாங்க பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க இருந்துன்னு உங்க அக்கா சொன்னதான் நம்பின்னு இருந்தீங்க, இதனால தான் எனக்கு உங்களை சுத்தமாவே பிடிக்கல, உங்களை பார்த்தாவே ஆக மாட்டேங்குதுப்பா, நீங்க எனக்கு வேணாம் நீங்க எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க.
இது கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, என்னடா இது எடுத்த உடனே இப்படி சொல்லிட்டாங்களே, இதனால அவர் மனசு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நொந்து இருக்கும், கடவுளே என்னடா புரிஞ்சுக்கிறாம பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா தாங்க இருக்கு. என்னங்க பண்றது, நடக்கிறதா நடக்கும். நாம எதனா சொன்னா மட்டும் மாத்தி நடக்க போகுது. வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வரும். அதுக்குன்னு நம்மளுக்கு பிடிச்சவங்களும் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தந்துடக்கூடாது. நம்ம மல்லியை எப்படி நம்ம விஜய் கூட விட்டு கொடுத்தாரோ அந்த மாதிரி யாரையும் விட்டு கொடுத்து கூடாது. ஏன்னா அவங்க நமக்காக வந்தவங்க, நம்மளை நம்பி வந்தவங்க. அப்படிப்பட்ட அவங்கள யார் பார்த்துக்கணும், நாம தான் பார்த்துக்கணும், சிறப்பாக பார்த்துக்கணும், அதுக்கு மேலேயும் பார்த்துக்கணும். ஆனால் நம்ம விஜய் வந்து பார்த்துக்கிற மாதிரி சுத்தமாக தெரியலங்க. எப்போ பார்த்தாலும் ஏதான ஒன்று மல்லியை மேலே பழியை போட்டு மல்லியை கஷ்டப்படுத்துறது தான் இருக்கிறத தவிர அவரை ஏதான ஒன்று ஊக்குவிக்கலாம், சரி மல்லி பண்ணதெல்லாம் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லான்னு அவர் வாயிலே வரமாட்டேங்குது. தான் அக்கா அப்படியே கோச்சுன்னு போயிடுவாங்களா கன்னடா, போனா மயிரா போச்சு போடே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு தான் பொண்டாட்டி கூட சந்தோஷமா குடும்ப குட்டி கூட சந்தோஷமா இருக்கலாம். வீட்டை கெடுக்கிற வீட்டில் இருந்தானா இல்லைன்னா இதே நல்லவளா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனையே நடந்திருக்காது. எப்படி இருந்தாலும் நம்ம மல்லியை புரிஞ்சுக்கிட்டு மல்லிக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் பேசியிருப்பாங்க. ஒரு பக்கம் குடும்பம் ரொம்பவே சந்தோஷமாகவும் சுவாரஸ்யமாகவும் ஸ்மூத்தாகவும் போயிருக்கும். அப்படி இங்கே எதுவுமே போலைங்க, எல்லாமே ஒரு பக்கம் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக தாங்க போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க, ஏதை எது பண்ண போறாங்க, நம்ம மல்லி விஜய் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இனிமே அட்ராக்ஷன் திரும்புமா, விஜய் மல்லியை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஏத்துப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரிய போகுது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.